உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை வாழ முடியுங்கிற விஷயத்தை தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கிறோம் கடந்த நிகழ்ச்சியில். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆயில்யம் நட்சத்திரம். நட்சத்திர சாரப்படி ஒன்பதாவது நட்சத்திரமாக, அதாவது பாக்கிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே ஆயில்யம் அப்படிங்கிறது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்த குடும்ப வாழ்க்கை விஷயமாக இருந்தாலும் சரி, சன்னியாசி வாழ்க்கையாகவே இருந்தாலும் சரி, சம்சார வாழ்க்கை, சன்னியாச வாழ்க்கை, இந்த மாதிரியான பல்வேறு வாழ்க்கையில வந்து ஆழமாக யோசிக்கக்கூடிய, ஆழமான யோசனைக்கு பின்பு மிக மிக உறுதியான தீர்வு காணக்கூடிய நட்சத்திரம் இந்த ஆயில்யம். பொதுவாகவே ஆயில்யத்தில் பிறந்த நிறைய பேருக்கு வந்து திறமை அப்படிங்கிற தீரம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பொறுமை அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்தால் கூட அவ்வப்பொழுது முன்கோபம் அப்படிங்கிறது அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். நிறைய பேருக்கு முன்கோபம் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கைக்கான சாபமாக மாறிடும். ஆனால் ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபம் இருந்தால் கூட அந்த முன்கோபத்தின் மூலமாக முன் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய பக்குவம் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆயில்யத்தில் பிறந்த நிறைய பேருக்கு வந்து யோகமான மனைவி அமையக்கூடிய, யோகமான பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த பெண் குழந்தை மூலமாக, மனைவி மூலமாகவே அதாவது மறுக்க முடியாத ஒரு சில கேடுகளும் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையா இருந்துட்டு இருக்குது. இந்த உலகத்துல பாசம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதிகமாக வச்சு அதுல வந்து மோசம் போகக்கூடிய நட்சத்திரமும் இந்த ஆயில்யமே வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஆயில்யம் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு வந்து துவண்டு போகாம அந்த கஷ்டம் வரக்கூடிய நேரத்துல மட்டும் கஷ்டப்பட்டால் கூட அடுத்த நேரத்துல வந்து எழுந்து நின்று எவ்வளவுதான் விழுந்து போனாலும் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தகுதி இந்த ஆயில்யத்துக்கு இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு பல்வேறு விதமான வழிபாடுகள் வச்சுக்கிட்ட கூட அந்த வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்காம இருந்துன்னு வைங்களே, அகில உலகத்திலேயே நீங்கள் மிகப்பெரிய அமைப்போடு சிறப்போடு வாழணும் அப்படின்னா ஆதிசேஷன் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக உன்னதமா இருந்துகிட்டு இருக்கும். அதாவது ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்த நீங்க என்னதான் குல தெய்வமாகிய குடும்ப தெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டாலும், கஷ்டகாலங்களை போக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டாலும், இந்த தெய்வ வழிபாடுகளுக்கு மத்தியில கண்டிப்பாக நட்சத்திரப்படி ஆதிசேஷன் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல ஜாதகம் பார்த்து அந்த வகையில் வந்து ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதிசேஷன் வழிபாடு அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சிருப்போம். அப்படி ஆதிசேஷன் வழிபாடு தெரிஞ்சு கூட அந்த வழிபாடு வச்சுக்கிட்டு கூட உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒளிமயமான அமைப்பு கிடைக்காத பட்சத்தில் வந்து அந்த ஆதிசேஷன் வழிபாடு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆனால் அந்த ஆதிசேஷன் வழிபாடு பொதுவாகவே ராகு கால நேரங்களில் வந்து ஆதிசேஷன் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். திரும்பவும் சொல்றேன், எந்த நாளாக இருந்தாலும், அதாவது ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு தேதிக்கும் ஒவ்வொரு விதமான வல்லமைகள் இருந்துட்டு இருக்குது. ஆனால் எந்த தேதியாக இருந்தாலும் எந்த கிழமையாக இருந்தாலும் ராகு பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிற அந்த ஒன்றரை மணி நேர ராகு காலத்திற்கு மிகப்பெரிய ஆதிக்கம் வந்துட்டு இருக்குது. அந்த ஆதிக்கம் உங்களுக்கு அப்பட்டமாக கிடைக்கணும் அப்படின்னா ஆதிசேஷன் வழிபாடு அனுதினமும் ராகு காலத்துல வந்து நேரம் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக ராகு கால நேரத்துல வந்து, அதாவது ராகு நேரம் இருக்கும் இல்லையா, ராகு காலம் இருக்கும் இல்லையா, அந்த ராகு காலம் ஒன்றரை மணி நேரத்திற்குள்ள நீங்கள் எங்க இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இந்த ராகு காலத்தில் ஆதிசேஷன் வழிபாடு அல்லது ஆதிசேஷனை நினைச்சு நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். இந்த சிறு வழிபாடு வச்சுக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக பெரிய பெரிய நன்மைகளை இது நாள் வரையில் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காத மிகப்பெரிய நன்மைகள் அல்லது உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு விதிக்கப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காம கவலைப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக யோகத்தோடு தீர்க்கத்தோடு மார்க்கத்தோடு அதிர்ஷ்டத்தோடு வாழக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த ஆதிசேஷன் வழிபாடு ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.